நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Wealth Media Tamil. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் பல பேர் கேட்ட ஒரு முக்கியமான விஷயம், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தங்கத்தை அடமானம் வச்சு புதுசாக தங்கம் வாங்கலாமா? இந்த கேள்வி தான் பல பேரும் இந்த கமெண்ட் செக்ஷனில் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் அதை நாங்கள் பண்ணிக்கிட்டும் இருக்கோம். அதில் கொஞ்சம் சந்தேகம் இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ வந்துட்டு நம்ம ரெக்கார்ட் பண்ணுறோம். முதல்ல உங்ககிட்ட நகை இருக்குது, அதை வந்துட்டு நீங்கள் விற்றோ இல்லைனா வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணியோ வேறு நகை வாங்கலாம் அப்படின்றதுக்கு பதிலாக நீங்கள் அடமானம் வச்சு புது நகை வாங்குறது அப்படின்றது வந்துட்டு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக தான் இருக்கும். ஒரு சில காலகட்டத்தில் தங்கம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ரிட்டர்னுமே கொடுத்துருக்காது. அந்த டைமில் நீங்கள் பேங்க்கில் போயிட்டு நகையை அடமானம் வச்சு நீங்கள் வந்துட்டு போயிட்டு புதுசாக நகையை எடுத்துக்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் மாதம் மாதம் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் கட்டி பணம் கட்டி அந்த நகையை மீட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நஷ்டத்தை தான் கொடுத்துருக்கும். ஆனால் சமீப காலமாக கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் தங்கம் குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பது ஐம்பது சதவீதத்துலேருந்து அதிகபட்சம் எண்பது தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் ஒரு வருஷத்துக்குள்ளே ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அப்போ நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக கட்டக்கூடிய தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதுலேருந்து பத்து சதவீதம் இல்லை அதிகபட்சம் ஒரு பத்தரை பதினோரு சதவீதம் தான். அதுக்கு மேலே நீங்கள் வந்துட்டு வட்டி கட்டியிருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் அப்படின்றது ஒவ்வொரு வருஷமும் நாற்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் எண்பது சதவீதம் கொடுத்துட்ருக்கு. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா உறுதியாக ஒரு குறைஞ்சது ஒரு முப்பது சதவீதத்துலேருந்து அதிகபட்சம் அறுபது எழுபது சதவீதம் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் தர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அதிகபட்சத்தை விட்டுடலாம், குறைஞ்சபட்சம் முப்பது சதவீதம் வளர்ச்சியை வந்துட்டு தரும் தங்கம் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் தரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் வந்துட்டு பத்து சதவீதம் தான் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட்டுக்கு பே பண்ண போகிறீங்க. ஸோ வந்துட்டு உங்களுக்கு அதை தாண்டி ஒரு இருபது சதவீதம் வளர போகுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பழைய தங்கத்தை பேங்க்கில் அடமானமாக வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம்னா அது மூலிமா வரக்கூடிய பணத்தை வச்சு புதுசாக தங்கம் எடுக்கலாம். ஆனால் மிக மிக முக்கியமான விஷயத்தை கவனிங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வேஸ்டேஜ் அப்படின்றத வந்துட்டு குறைச்சி எவ்வளோக்கு எவ்வளோ வேஸ்டேஜே இல்லாமல் உங்களால் தங்கம் வாங்க முடியுமோ அதுக்குன்னு வந்துட்டு கோல்டு காயின்ஸ் ப்ரிஃபர் பண்ணலாமான்னா முடிஞ்ச வரைக்கும் ஜுவல்லரியாக வாங்க பாருங்கள். அதுலேயே ரொம்ப கம்மியான வேஸ்டேஜில் நகை வாங்க இன்றைக்கி பல ஆப்ஷன்ஸ் இருக்குது. அந்த மாதிரி ஆப்ஷன்ஸை தேடுங்க. நம்மளுடைய சேனல்லையே அதை பற்றி நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போட்டிருக்கோம், இதுக்கு முன்னாடியே போட்டிருக்கோம், இதுக்கு அப்புறமாவும் தொடர்ந்து போடுவோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வேஸ்டேஜே இல்லாமல் இப்போ பேங்க்கில் நகை அடமானம் வச்சு பணத்தை வாங்கி இந்த ஒன் டைம் டெபாசிட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்துட்டு லோ வேஸ்டேஜில் நிறையா டிசைன்ஸ் இருக்குது. வெறும் ஒன் பர்சன்ட் டூ பர்சன்ட் வேஸ்டேஜ்லேயே உங்களுக்கு இன்றைக்கி மார்க்கெட்டில் நகைகள் அவைலபிளாக இருக்குது. அந்த மாதிரியான ஜுவல்லரி வாங்குங்க.
இல்லைன்னா வந்துட்டு காயின்ஸுக்கு போயிடுங்க. அந்த மாதிரி பண்ணுங்க. ஆனால் ரொம்ப அதிகமாக கடன் வாங்காதீங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எங்கே எடுத்துகிட்டு போய் அடமானம் வைக்க போகிறீங்களோ அந்த பேங்க் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்துட்டு ப்ரைவேட் பேங்க் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்றது ரொம்பவே அதிகமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பொதுத்துறை வங்கிகள் அப்படி இல்லைன்னா கூட்டுறவு வங்கிகளுக்கு போங்க. இப்போ கூட்டுறவு வங்கிகளில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நகை கடன் வாங்குறது அப்படின்றது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா கூட்டுறவு வங்கிகளில் எலெக்ஷன் வரதுனால நிறையா மக்கள் கடன் வாங்கிக்கிட்டு இருக்காங்க, நகை கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கக்கிட்டேயே நிதி இல்லையாம், அதாவது கடன் கொடுக்கறதுக்கே பணம் இல்லாத அளவுக்கு கூட்டுறவு வங்கிகள் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போல்லாம் கடன் தரத்தில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு கிடைச்சா போய் வாங்குங்க, அப்படி கிடைக்கலன்னா பெஸ்ட் ஆப்ஷன் பொதுத்துறை வங்கிகள். பொதுத்துறை வங்கிகள்னால் எஸ்பிஐ இருக்குது, இந்தியன் பேங்க் இருக்குது, கனரா பேங்க் இருக்குது, இந்த மாதிரி ஒரு ஒன்பது வகையான பேங்க்குகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான பேங்க்கெல்லாம் சர்ச் பண்ணி உங்களுக்கு எது பக்கத்தில் இருக்கோ, எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அங்கே போய் செக் பண்ணி இருக்கிறதுலே கம்மி வட்டிக்கு இந்த கடனை வாங்கி நகையை வாங்கிட்டு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளே அடமானம் வச்ச நகையை மீட்க பாருங்கள். இப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் உங்களுக்கு முப்பதுலேருந்து ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் தங்கம் ரிட்டர்ன்ஸ் தரப்போகுது அப்படின்னு பல எக்ஸ்பர்ட்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி நீங்கள் வந்துட்டு ஸ்மார்ட்டாக வாங்கலாம். கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு விஷயத்தை நோட் பண்ணிக்கோங்க. ஒன்று, கம்மியான இன்ட்ரெஸ்ட்டுக்கு கோல்டு லோன் வாங்கணும். ரெண்டாவது, லோவஸ்ட்டு வேஸ்டேஜில் முடிஞ்சால் வேஸ்டேஜே இல்லாமல் கூட நகையை வாங்குறதுக்கு பாருங்கள். அதுக்கு பல ஆப்ஷன்ஸ் இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்குது. அது எதுன்னு நீங்கள் தான் தேடணும். நாங்களும் தொடர்ந்து அதை பற்றி சர்ச் பண்ணி வீடியோ போடுறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு லைக் போட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வேறு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். And then tata, bye bye, see you.